இந்த மழை காலத்துக்கு நம்ம betta fish எப்படி காப்பாற்றலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோய் வராமல் முன்னெச்சரிக்கையாக நம்ம இந்த ஏற்பாடெலாம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம betta fishக்கு இந்த நோய் வராமல் காப்பாற்றலாம். அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி பாட்லிங் பண்ணி வச்சுருந்தோம்னா இந்த அளவுக்கு மட்டுமே கல் உப்பு போடுங்க. ரொம்ப அதிகமாக போட்டிங்க அப்படின்னா மீன் இறந்துடும். ஃபஸ்ட்டு கல் உப்பு போட்டுக்கோங்க. இதோட பெரிய செட்டப்பாக வச்சுருந்தீங்க, டேங்க்கில் அந்த மாதிரி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கல் உப்பு போட்டுக்கோங்க. ஆனால் அதிகமாக மட்டும் போட்டுறக்கூடாது. கல் உப்பு ஓரளவுக்கு ரொம்ப கம்மியான அளவே போட்டுக்கோங்க. கல் உப்பு ரொம்ப அதிகமாக போட்டிங்க அப்படின்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மீன் வந்து இறந்துரும் கல் உப்புனாலேயே. ஆனால் இந்த அளவு மட்டுமே கல் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் மிஸ்டர் ப்ளூங்கிற மெடிசன் இருக்கும். அந்த மிஸ்டர் ப்ளூ வாங்கிக்கோங்க. மிஸ்டர் ப்ளூ மட்டும் மிஸ்டர் ப்ளூ மெடிசனே வாங்கிக்கோங்க. வேறு எதுவும் அதிகமாக செலவு பண்ண வேணாம். மிஸ்டர் ப்ளூங்கிறது ஒரு ஐம்பது ரூபா மட்டும்தான். அந்த மெடிசன் வாங்கினாலே நீங்கள் மு முக்கால்வாசி இந்த மாதிரி எல்லா மீனுக்கும் போட்டுக்கலாம். அந்த மிஸ்டர் ப்ளூ வாங்கிட்டு அது வந்து ஒவ்வொரு இந்த மாதிரி பாட்லிங் செட்டப்பில் வச்சிங்கன்னா நாலஞ்சு ட்ராப்பே போதும். இல்லை ஓரளவுக்கு பெரிய செட்டப் வச்சுருந்தீங்க வச்சுருந்தீங்க அப்படின்னா அதிலே வந்து எ எவ்வளோ அளவுக்கு போடணும் வரைக்கும் இருக்கும். இத்தனை லிட்டர் தண்ணிக்கு வந்து இவ்வளோ எம்எல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் இருக்கும். அதை பார்த்துட்டு அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. அந்த அளவே கொடுத்துக்கோங்க. கப்லேயோ இல்லாட்டி கண்ணாடி தொட்டிலையோ நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஹீட்ரு போட்டுக்கோங்க. ஹீட்ரு போட்டு ஹீட்டரில் வந்து டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி டூலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வரைக்குமே வச்சுக்கோங்க. அதுக்கு அதிகமாகலாம் வச்சிட்டிங்க அப்படின்னா மீன் வந்து வெந்தே இறந்துரும். அதனால் வந்து டுவெண்ட்டி டூ இல்லாட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் வைங்க. அதுக்கப்புறம் அது அதிகமாகலாம் வைக்க வேணாம். அந்த டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி டூவே மேக்ஸிமம், அதுக்கு மேலே வைக்க வேணாம். டுவெண்ட்டி ஃபோரில் வைக்க வேணாம். டுவெண்ட்டி டூ அளவுக்கு ஹீட் வச்சுட்டு ஹீட்டரை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த ஹீட்டர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓட விட்ருங்க. அப்போ தான் இந்த மழை காலத்தில் டெம்பரேச்சர் வந்து ஒரு மாதிரி ஈக்குவலாக அதை மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ தான் மழை காலத்தில் எந்த நோய் வராமல் உங்களுக்கு மீனை வந்து காப்பாற்றிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பல வீடியோ மீன் வளர்ப்பு பற்றி நம்ம பல வீடியோ தினமும் போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம என்ன வீடியோ போட்டாலும் நம்ம நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறைய இருக்கும்.